வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ஆழமான விஷயத்த பத்தி பேச போறோம். மூஜி எழுதிய வானத்தை விட பரந்தது வெளியை விட பெரியது, அதாவது vaster than sky greater than ஸ்பேஸ்ங்கிற புத்தகத்தை பத்தி. நீங்க ஒருவேளை ஆன்மீகத்துல ஆர்வமுள்ளவரா இருக்கலாம், இல்லனா உங்களை பத்தி இன்னும் தெரிஞ்சுக்க ஆசைப்படலாம். எதுவா இருந்தாலும் இந்த புத்தகத்தோட சாராம்சத்தை சுருக்கமா புரிஞ்சுக்க இந்த உரையாடல் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா. இது வந்து வெறும் தத்துவ புத்தகம் மாதிரி இல்ல. இது மூஜியோட சத்சங்கங்கள், அதாவது அவரோட ஆன்மீக உரையாடல்கள் இருக்கு இல்லையா, அதோட தொகுப்பு. ஏப் குட்மேன் ஒருத்தர் இதை தொகுத்திருக்கிறார். இதோட ஸ்பெஷாலிட்டியே இது வெறும் அறிவை பத்தி மட்டும் பேசாம நம்மளோட நேரடி அனுபவம், சுய கண்டுபிடிப்பு இதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கறது தான். நான் யார்ங்கிற கேள்விக்கு கூட்டிட்டு போகும்.
சூப்பர். அப்ப நம்ம இன்னைக்கு என்ன பண்ண போறோம்னா, இந்த புத்தகத்தோட வழிகாட்டுதலோட நம்மளோட அந்த பழக்கப்பட்ட கருத்துக்கள், உணர்ச்சிகள் இதுக்கெல்லாம் பின்னாடி இருக்கிற நம்மளோட உண்மையான இயல்பை எட்டி பார்க்க போறோம். மூஜி அவரோட சொந்த அனுபவங்கள், கதைகள் மூலமா எப்படி இத விளக்குறாருன்னு பார்க்கலாம். சரி, ஆரம்பிக்கலாமா? மூஜியோட ஆன்மீக பயணம் அது எப்படி ஆரம்பிச்சது?
ம் மூஜியோட ஆரம்ப கட்டம் கொஞ்சம் சுவாரஸ்யமானது. லண்டன்ல இருக்கார். அப்போ மைக்கேல்னு ஒரு ஆன்மீக அன்பரை சந்திக்கிறார்.
ஓ,
அந்த சந்திப்புக்கு அப்புறம் ஒரு ஜபம் நடக்குது. அந்த ஜபத்துல மூஜிக்குள்ள வந்து ஒரு ஆழமான அமைதி, ஒரு பேரானந்தம் கிடைக்குது. அது ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட் அவருக்கு.
அப்படியா?
ஆனா ஆரம்பத்துல ஸ்ரீ ரமண மகரிஷியோட போதனைகள் கொஞ்சம் எப்படி சொல்றது, அறிவுபூர்வமா இன்டெலெக்சுவலா இருந்ததா ஃபீல் பண்ணிருக்கார்.
ஓஹோ, சரி.
ஆனா அதே சமயத்துல ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சரோட அந்த பக்தி மார்க்கம் இருக்கு இல்லையா, அது அவரை உடனடியா ஈர்த்திருக்கு.
ஆ, இதுவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கே. ஞானம், பக்தி, ரெண்டு வழிகள்.
ஆமா, ஒவ்வொருத்தரோட மனநிலைக்கு ஏத்த மாதிரி பாதைகள் அமையுது. ஆனா பாருங்க, அவர் இந்தியாவுக்கு போய் ரமணரோட நேரடி சீடரான பாபாஜி பூஞ்சாஜி இருக்கார் இல்லையா, அவரை சந்திச்சதுக்கு அப்புறம் தான் ரமணரோட அந்த சுயவிசாரணை பாதையோட ஆழம், அதோட நேரடித்தன்மை எல்லாம் அவருக்கு பிடிபடுது.
அப்போ பாபாஜிய சந்திச்சது ஒரு முக்கிய திருப்புமுனை.
நிச்சயமா. மூஞ்சியே சொல்றாரு, அவரோட கவனம் கொஞ்சம் சிதறும், ஒரு ஷார்ட் அட்டென்ஷன் ஸ்பேன் இருக்குன்னு. அதனால இந்த நேரடியான நான் யார் அப்படின்னு கேட்கிற சுயவிசாரணை முறை அவருக்கு ரொம்ப பொருத்தமா இருந்திருக்கு.
ஆமா, தேவையில்லாத சுத்துவழியெல்லாம் இல்லாம நேரடியா விஷயத்துக்கு வர்ற மாதிரி. இந்த புத்தகத்தோட மைய கருத்தே அதுதானே, நம்ம உண்மையான இயல்ப கண்டுபிடிக்கிறது.
கரெக்ட். நாம பொதுவா நம்மள நம்ம உடம்பாவோ மனசாவோ நம்மளோட பழக்க வழக்கங்கள், நம்பிக்கைகள், நம்ம பர்சனாலிட்டியாவோ நினைச்சுக்கிறோம். ஆனா அதுக்கு அப்பால நம்மளோட உண்மையான இயல்பு இருக்கு. அதை எப்படி கண்டுபிடிக்கிறதுங்கிறது தான் விஷயம். அந்த குலை இரண்டு முகங்கள் உவமை உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
ஆ, இருக்கு இருக்கு. ஒரு படத்துல குழ தெரியும், இல்லனா ரெண்டு முகம் தெரியும்.
ஆமா, நம்ம பார்வை எங்கு போகுதோ அதுக்கேத்த மாதிரி தெரியுது. அதே போலதான் நம்ம கவனத்தை இந்த உடல் மனம்ங்கிற பழக்கப்பட்ட அடையாளத்திலிருந்து திருப்பி அந்த அடிப்படை விழிப்புணர்வுக்கு, அவேர்னஸ்க்கு கொண்டு போறது தான் சுய விசாரணை.
அப்போ இந்த நானு நாம சொல்றது நம்ம பர்சனாலிட்டியை விட ஆழமான ஒண்ணா?
ஆமா. மூஜி என்ன சொல்றாருன்னா, நாம சாதாரணமா நமக்கு உணர்வு இருக்கு, we have consciousness அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா உண்மை என்னன்னா, நாமளே அந்த உணர்வு நிலையோட வெளிப்பாடு, we are consciousness.
ஓஹோ, இது ஒரு பெரிய பார்வை மாற்றம் இல்லையா?
நிச்சயமா. அந்த தவளை ஜோக் கூட இது நல்ல விளக்கம். ஒருத்தர் தலையில தவளையோட டாக்டர் கிட்ட போவார்.
ஆமாமா, டாக்டர் கேட்டா தவளை சொல்லும், இதே என் பின்பக்கத்துல ஒரு சின்ன கட்டியா ஆரம்பிச்சதுன்னு.
அதேதான். யார் யாரோட ஒட்டி இருக்கிறாங்கங்கிற நம்ம அடிப்படை புரிதலையே அது மாத்துது பாருங்க. அதுபோல நான் யார்ங்கிற கேள்வியை மனசால பதில் தேடாம அந்த கேள்வி எங்கிருந்து எழும்புதுன்னு உள்நோக்கி பார்க்கணும். அதுதான் சுய விசாரணை.
கேட்கவே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. அப்போ இது ஒரு பயிற்சியாக இருந்தாலும் ஒரு பாரமா இல்லாம ஒரு விடுதலை தரணும், அப்படிதானே?
ஆமா. நம்மள இந்த உடல், இந்த ஆளுமையோட ரொம்ப அடையாளப்படுத்திக்கிறத விட்டுட்டு நடக்கிற எல்லாத்துக்கும் ஒரு சாட்சியா மாறும்போது வாழ்க்கையை இன்னும் கொஞ்சம் விரிவான பார்வையில ஒரு இலகுவான தன்மையோட அணுக முடியும்.
சரி, ஆனா இந்த பாதையில போகும்போது நம்ம மனசுல பதிஞ்சு போன விஷயங்கள், அதாவது மனப்பதிவுகள், கண்டிஷனிங், தடங்களா இருக்குமே.
அது ஒரு முக்கியமான பாயிண்ட், கண்டிப்பா இருக்கும். அந்த மீனவ பெண்கள் கதை ஞாபகம் இருக்கா?
ஓ ஆமா, மீன் வாடைக்கே பழகிட்டதால அவங்களுக்கு பூவாசனை புதிக்காம போயிடுச்சு.
அதே மாதிரிதான் நாமளும் சில சமயங்கள்ல நம்மளோட உண்மையான உயர்வான இயல்புக்கு அந்நியமாகி நம்மளோட பழக்கப்பட்ட பயங்கள், கவலைகள், கோபங்கள் இதுக்குள்ளேயே சிக்கிக்கிட்டு இருக்கோம். அந்த பழக்கமான நாற்றமே நமக்கு பழகி போயிருக்கலாம்.
ம், உண்மைதான்.
எல்லா மனப்பதிவுகளும் கெட்டதுன்னு சொல்லிட முடியாது. சில நல்ல பழக்கங்களும் இருக்கும், பெரியவங்கள மதிக்கிறது மாதிரி. ஆனா நிறைய தவறான நம்பிக்கைகள், தேவையில்லாத பயங்கள் நம்மளை இறுக்கி பிடிச்சிட்டு இருக்கு. சத்சங்கம் மாதிரி இடங்கள்ல அந்த பிடிகள் கொஞ்சம் தளரும். நம்மளோட எல்லையற்ற தன்மையை உணர ஒரு வாய்ப்பு கிடைக்கும்.
அப்போ இந்த அகங்காரம், ஈகோன்னு சொல்றோமே, அது என்ன? அது ஒரு நிஜமான பொருளா?
நல்ல கேள்வி. மூஜி சொல்றதுபடி அகந்தைங்கிறது ஒரு நிலையான பொருள் கிடையாது. அது வந்து இந்த நான், என்னோடதுங்கிற எண்ணங்களோட ஒரு தொகுப்பு, ஒரு தோற்றம் மாதிரி. நம்ம கவனம், நம்ம நம்பிக்கை, இது மூலமா தான் அது உயிர் வாழுது. ட்ரஃபால்கர் ஸ்கொயர்ல புறாக்களுக்கு தீனி போடுறதை நிறுத்தினா அதுங்க வரது குறைஞ்சிடும் இல்லையா?
ஆமா.
அது மாதிரி நம்ம கவனத்தை இந்த அகந்தை சார்ந்த எண்ணங்களுக்கு கொடுக்கறத நிறுத்தினா அதோட சக்தி தானா குறையும்னு சொல்றார்.
ஆனா இந்த அகந்தைய விடுறது அவ்ளோ சுலபமா? ஒரு முக்கியமான கட்டத்துல அது ரொம்ப தீவிரமா எதிர்க்கும்னு சொல்றாங்களே, மூஜிக்கு அந்த மாதிரி அனுபவம் இருந்திருக்குல்ல? பாபாஜி கிட்ட பயங்கரமா கோவப்பட்டது.
ஆமா ஆமா, அந்த அனுபவம் அவரை ரொம்ப பாதிச்சது. அவமானமா உணர்ந்தார். ஆனா அந்த உடைஞ்சு போன நிலைதான் அகந்தையோட பிடியிலிருந்து அவரை விடுவிக்க ஒரு கருவியா அமைஞ்சது. அந்த தீவிரமான உணர்ச்சிகளுக்கு பிறகுதான் ஒரு ஆழமான சுய உணர்தல் அனுபவம் அவருக்கு கிடைச்சது.
ஓ, அப்ப அந்த எதிர்ப்பும் ஒரு வகையில நல்லதுக்கு தானா?
ஒரு வகையில ஆமா. அது நம்மளோட பிடிப்பு எவ்வளவு வலுவா இருக்குன்னு காட்டுது. அந்த பிடிப்பட்ட அணில் கதை கூட இதைத்தான் சொல்லுது.
ஆமா, கூண்லயே வளர்ந்த அணில் வெளிய விட்டாலும் பயந்து திரும்ப கூண்டுக்குள்ளேயே போக பாக்கும்.
அதேதான். சுதந்திரம் கிடைச்சாலும் அந்த பழக்கப்பட்ட அடிமைத்தனத்தோட பாதுகாப்பு உணர்வை நம்ம சில சமயம் தேடுறோம். சுதந்திரமே ஒரு பயத்தை கொடுக்கலாம்.
ரொம்ப யோசிக்க வைக்குது. சரி, இதெல்லாம் ஓகே. ஆனா நம்ம அன்றாட வாழ்க்கை இருக்குல்ல, வேலை, குடும்பம், உறவுகள், இதுலெல்லாம் எப்படி இந்த ஆன்மீக புரிதலை கொண்டு வர்றது? உலகத்துல ஜெயிச்சுக்கிட்டே உண்மையை உணர முடியுமா?
இது நிறைய பேர் மனசுல இருக்கிற கேள்வி. மூஜி என்ன சொல்றாருன்னா, உலகத்துல இருங்க, ஆனா உலகத்தை சார்ந்து இருக்காதீங்க. அதாவது வாழ்க்கைய முழுசா வாழுங்க, அனுபவிங்க, வெற்றி அடைங்க, தப்பில்ல. ஆனா உங்களை உங்க வேலையாவோ உங்க பணமாவோ உங்க உறவுகளாவோ மட்டும் குறுக்கிக்காதீங்க. நீங்க அதுக்கும் மேலானவங்கிற உணர்வோட இருங்க.
அந்த ஆசிரமத்துல வளர்ந்த கட்டிடக் கலைஞர் கதை மாதிரி.
அவர் உலக வெற்றியை அடைஞ்சாலும் அதுக்கு ஆதாரமா இருக்கிறது அந்த சுயந்தான். செல்ஃப்ங்கிற புரிதலோட இருந்தார். எல்லாத்துக்கும் மூலம் அதுதான். அந்த திருப்தி அடைந்த மீனவர் கதை கூட இதைத்தானே சொல்லுது.
ஆமா, பெரிய பணக்காரனாகி ஓய்வெடுக்கிறதுக்கு பதிலா அந்த மீனவன் அப்பவே திருப்தியா அமைதியா இருக்கா.
கரெக்ட். முடிவில்லாத ஆசைகளை துரத்துறதை விட இருக்கிறத வச்சு நிறைவா இருக்கிறது முக்கியம். மனநிறைவு.
அப்போ இந்த பரபரப்பான உலகத்துல அந்த இருப்புல பிரசன்ஸ் இருக்கிறது எப்படி? நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்கே.
இருப்பு அல்லது பிரசன்ஸ்ங்கிறது ரொம்ப சிம்பிளான விஷயம். இந்த கணத்துல என்ன நடக்குதோ அத முழு கவனத்தோட, எந்த விதமான விருப்பு வெறுப்பும் இல்லாம, ஜட்ஜ்மெண்ட் இல்லாம உள்வாங்கிக்கிறது தான். மனசு கடந்த காலத்துக்கோ எதிர்காலத்துக்கோ ஓடாம இந்த நிகழ்கணத்துல நிக்கிறது. வேலை செஞ்சுக்கிட்டே கூட இருக்கலாம். எதன் மேல நாம கவனம் செலுத்துறோமோ அதுதான் டிஸ்ட்ராக்ஷனா மாறுது. அந்த அடிப்படை விழிப்புணர்வுல இருந்தா எதுவுமே டிஸ்ட்ராக்ஷன் இல்ல.
ஓ, இது நல்லா இருக்கு. சரி, உறவுகள்ல இது எப்படி வேலை செய்யும்? உறவுகள் பெரும்பாலும் தேவைகள், எதிர்பார்ப்புகளை சார்ந்து தானே இருக்கு.
உண்மைதான். ஆனா மூஜி சொல்றது உண்மையான உறவுகள் இந்த இருப்புல வேரூன்றி இருக்கணுங்கிறார். நேர்மையான தொடர்பு ரொம்ப முக்கியம். அந்த தி ஆர்குமெண்ட் கதை ஞாபகம் இருக்கா?
ஆமா ஆமா.
அது வேலைக்காகாது.
ஆகாது.
உண்மைய பேசணும், வெளிப்படையா இருக்கணும். சில சமயம் உறவுகள் முடிவுக்கு வரலாம். அதையும் இயற்கையா ஏத்துக்கிற பக்குவம் வேணும்.
அவர் நபுல் சாரா நெருக்கம், இம்பர்சனல் இன்டிமசின்னு ஒரு ஐடியா சொல்றாரு.
இம்பர்சனல் இன்டிமசினா அது எப்படின்னா?
அதாவது மத்தவங்களோட ரொம்ப ஆழமா நெருக்கமா இருக்கலாம், ஆனா அதுல அந்த பிடிப்பு, உடைமை உணர்வு, பொசசிவ்னஸ், எதிர்பார்ப்புகள் இல்லாம இருக்கிறது. அன்பு இருக்கும், ஆனா அது ஒரு குறிப்பிட்ட நபர் மேல மட்டும் நிபந்தனைகளோட இல்லாம இன்னும் கொஞ்சம் பரந்ததா திறந்த மனசோட இருக்கும். கேக்கு நல்லா இருக்கு. ஆனா நடைமுறையில முக்கியமா குடும்பத்துல நாம இந்த மாதிரி மாறும்போது மற்றவங்க புரிஞ்சுக்காம இருக்கலாம், சவால்கள் வருமே.
வரலாம், நிச்சயமா வரலாம். அப்ப நாம என்ன பண்ணணும்னா, முதல்ல நம்மளோட அந்த சுய உணர்தல நம்ம உறுதியா நிக்கணும். மத்தவங்கள மாத்தணும்னு நினைக்கிறத விட, அவங்கள பத்தி ஓவரா கவலைப்படுறத விட, நமக்கான உள்நோக்கலுக்கு அந்த அமைதிக்கு நேரம் ஒதுக்க கத்துக்கணும். ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் முழுமையான மௌனத்துல இருப்புல இருக்கிறது கூட பெரிய விஷயம்.
ம் சரி.
அப்புறம் அந்த என் தலை உங்காலடியில் கதை மாதிரி நாம உண்மையை தேர்ந்தெடுத்து உறுதியா நிக்கும்போது அருள்னு சொல்ற ஒரு சக்தி நம்மள பாதுகாக்கும், வழிநடத்தும்னு மூஜி சொல்றாரு.
இந்த அருள்ங்கிறத கொஞ்சம் விளக்க முடியுமா? அது எப்படி வேலை செய்யும்?
அருளுங்கிறது வந்து ஒரு தெய்வீக உதவி மாதிரி வச்சுக்கோங்களேன். நம்மளோட முயற்சி மட்டும் இல்லாம இந்த ஆன்மீக பயணத்துக்கு துணை நிக்கிற ஒரு சக்தி. அது சில சமயம் ஒரு குரு மூலமா வரலாம், இல்ல ஒரு புக்கத் மூலமா, இல்ல ஒரு சின்ன சம்பவம் மூலமா கூட ஒரு தெளிவை கொடுக்கலாம். நம்மளால முடியாத இடத்துல அது வந்து தாங்கி பிடிக்கும்.
புரியுது. இந்த புத்தகம் முழுக்கவே இது மாதிரி நிறைய குட்டி குட்டி கதைகள், ஆனா பெரிய உண்மைகளை சொல்ற மாதிரி இருக்கு. அந்த சுரங்க தொழிலாளி கதை, தன்கிட்ட இருக்கிற வைரத்தை விட்டுட்டு கறி துண்டை தேடுறது.
ஆமா, நம்மளோட சுயத்தோட மதிப்பை உணராததை சொல்றது.
அப்புறம் அந்த அரசன் ஆலோசகர கதை, வாழ்ச்சிய நம்புறத பத்தி.
ம் இதுவும் கடந்து போகுங்கிற மாதிரி இல்லாம இது நல்லதுக்கு தாங்கிற நம்பிக்கை.
அலமாரியில ஒளிஞ்சுக்கிட்ட வயசான பெண்மணி கதை நம்ம பயங்களோட பொய்யான தன்மையை காட்டுது.
ஆமா, அகந்தையோட விளையாட்டு அது. அப்புறம் அந்த மூணு பொம்மைகள் கதை, எப்படி எல்லா பாதைகளும் கடைசியில ஒண்ணுல சேருதுன்னு சொல்றது.
ஆமா, எல்லா கதைகளுமே மனசுல நிக்குது.
நிச்சயமா. கதைகள் வந்து தத்துவங்களை விட நேரடியா நம்மள தொடும். சுய விசாரணை, இருப்பு, அகந்தைய கடத்தல், உலகத்துல வாழ்றது, உறவுகள்னு எல்லாத்தையும் இந்த கதைகள் மூலமா ரொம்ப அழகா இணைக்கிறார் மூஜி.
அப்போ சுருக்கமா சொல்லணும்னா, இந்த வானத்தை விட பரந்தது வெளியை விட பெரியது புத்தகம் நமக்கு என்ன சொல்ல வருதுன்னா, நாம நான் தான் இந்த ஆளு, இதுதான் ஏன் கதைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிற இந்த அடையாளத்துக்கு பின்னால ஒரு ஆழமான, அமைதியான, மாறாத, எல்லையற்ற ஒரு உண்மை பொருள் இருக்கு. அதுதான் நம்மளோட உண்மையான இயல்பு.
மிகச் சரியா சொன்னீங்க.
அந்த இயல்ப சுயவிசாரணை மூலமாவோ அல்லது இந்த கணத்துல முழுமையா இருப்புல இருக்கிறது மூலமாவோ உணரும்போது நம்ம மனசோட சிக்கல்களிலிருந்து, துன்பங்களிலிருந்து விடுதலை கிடைக்குது.
ஆமா, அப்புறம் நாம உலகத்துல இன்னும் முழுமையா, சந்தோஷமா, சுதந்திரமா வாழ முடியுது.
வேண்டியிருக்கும்.
உண்மைதான். ஆனா மூஜி சொல்ற மாதிரி இது நாம புதுசா ஏதோ ஒண்ணு ஆக போறதில்ல. நாம ஏற்கனவே என்னவா இருக்கமோ அந்த பூரணமான, அமைதியான, ஆனந்தமான மெய்ப்பொருளை திரும்ப கண்டுபிடிக்கிற ஒரு பயணம் தான் இது. பக்தி, ஞானம், சரணாகதின்னு எந்த பாதையில போனாலும் அது இந்த விடுதலைக்கு தான் கொண்டு சேர்க்கும். அந்த அருளுங்கிறது எப்பவும் நமக்கு துணையா இருக்கும்.
கேட்கவே ஒரு ஆழமான அமைதி கிடைக்குது. நிறைவா நீங்க கேட்டுட்டு இருக்கவங்களுக்காக ஒரு கேள்வி. நம்ம நான் அடிக்கடி சொல்றோம் இல்லையா, அந்த நான்கிற எண்ணம் தான் நம்ம கஷ்டங்களுக்கு மூல காரணம்னு இந்த புத்தகம் சொல்லுது. அப்போ அந்த நான்கிறது உண்மையிலே யாரு? அது ஒரு நிலையான பொருளா, இல்ல வெறும் வந்துட்டு போற எண்ணமா? நீங்க எப்பவாவது ஒரு நிமிஷம் நின்னு அந்த நான்னு சொல்றதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த அமைதியான சாட்சிய, அந்த இருப்ப, அந்த உணர்வு நிலைய கவனிச்சிருக்கீங்களா? அப்படி கவனிச்சா அல்லது அந்த பயணத்தை ஆரம்பிச்சா உங்க வாழ்க்கையில, உங்க பார்வையில என்ன மாற்றம் நிகழும்னு நினைக்கிறீங்க?
யோசிச்சு பாருங்க. இந்த சிந்தனையோட மூஜியின் வானத்தை விட பரந்தது வெளியை விட பெரியது புத்தகத்தை பற்றிய இந்த அலசல நாம நிறைவு செய்றோம். இது உங்க தேடலுக்கு நிச்சயம் ஒரு தூண்டுதலா இருக்கும்னு நம்புறோம். நன்றி.